Please subscribe Sadhguru Sai Creations.
அதாவது siddha மருத்துவத்தில் வாத நோய்கள் எண்பது வகை இருக்குது. அதில் முக்கியமானது ஒரு வகைன்னு பார்த்தோம்னா இந்த முடக்கு வாதம். பொதுவாக பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய மைனர் ஜாயின்ட்ஸ் தான் அதிகமாக பாதிக்கப்படுது. சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ், ரிஸ்ட் ஜாயிண்ட்லாம் வந்து பார்த்தோம்னா தாங்க முடியாத வலி, கொஞ்சம் ஸ்வெல்லிங் இருக்கும், வீக்கம் அதிகமாக இருக்கும். லைட்டாக நம்ம டச் பண்ணும்போதே அவங்க வந்து வலி தாங்க முடியாமல் ரொம்ப பெயினாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான siddha மருந்துகள் எடுக்கும்பொழுது நமக்கு வலி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பொதுவாக நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன உணவுகள் கட்டாயம் நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Arthritis இதில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சரவாங்கி முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு arthritis டைப் தான் rheumatoid arthritis அப்படின்னு சொல்கிறோம். இந்த rheumatoid arthritis இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமே நம்ம பாடியில் ஏதாவது ஒரு பார்ட் ஆர்கனை வந்து அஃபெக்ட் பண்ணும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்கிறோம். இது ஜாயின்ஸில் அஃபெக்ட் பண்ணும்போது தான் நமக்கு இந்த சரவாங்கி நோய் ஏற்படுது. Rheumatoid arthritis பேர்லேயே இருக்கிற மாதிரி முடக்குவாதம், அதாவது siddha மருத்துவத்தில் வாத நோய்கள் எண்பது வகை இருக்குது. அதில் முக்கியமானது ஒரு வகைன்னு பார்த்தோம்னா இந்த முடக்குவாதம். பேரில் இருக்கிற மாதிரி இந்த முடக்குவாதம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து எந்த வகையான ஒரு ஆக்ஷனுமே செய்ய முடியாத மாதிரி ஆகிடும், முடக்கி போட்டுரும். ஸோ கைகள் வந்து விரல்கள் ரொம்ப பாதிக்கப்படும். பொதுவாக பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய மைனர் ஜாயின்ட்ஸ் தான் அதிகமாக பாதிக்கப்படுது. சின்ன சின்ன ஜாயின்ட்ஸு, கால் விரல்கள், கை விரல்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இன்டர்ஃபெலஞ்சல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பாதிக்கப்பட்டு விரல்கள் கையில் வந்து பார்த்தோம்னா அந்த ஷேப்பே வந்து மாறி போன மாதிரி இருக்கும். ஒரு சைடாக வந்து நமக்கு எல்லா விரல்களும் மடங்கி போன மாதிரி ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே லைட்டாக நமக்கு வந்து இந்த டபிள்யூ ஷேப்பில் வந்து வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். கை விரல்களால் எந்த வேலையுமே செய்ய முடியாத மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ எல்லாமே ரொம்ப ஸ்டிஃபானதால் கைகளை மடக்கவோ நீட்டவோ முடியாத மாதிரி இருக்கும். இதே வந்து கை விரல்கள்லேருந்து விரிஸ்ட் ஜாயிண்ட் வரைக்குமே நமக்கு இந்த வலி அதிகமாகும். ஸோ விரிஸ்ட் ஜாயிண்ட்லாம் வந்து பார்த்தோம்னா தாங்க முடியாத வலி, கொஞ்சம் ஸ்வெல்லிங் இருக்கும், வீக்கம் அதிகமாக இருக்கும். லைட்டாக நம்ம டச் பண்ணும்போதே அவங்க வந்து வலி தாங்க முடியாமல் ரொம்ப பெயினாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பெயின், ஸ்வெல்லிங் இது எல்லாமே இருக்கக்கூடியது. கால்கள்லேயும் அதே மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ கால் விரல்களும் நமக்கு வந்து ஒரு சைடாக போன மாதிரியோ, முக்கியமாக பார்த்தோம்னா அந்த வலி ஆங்கிள் ஜாயிண்ட்டில் ரொம்ப இருக்கும். காலையில் மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். காலையில் எந்திரிச்ச உடனே உடம்பு வந்து தூங்கி எந்திரிச்சிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் நார்மலாக நம்ம நடக்கிறதுக்கோ மற்ற வேலைகள் செய்கிறதுக்கோ. ஸோ பெட்லேருந்து எந்திரிச்சு காலை வந்து தரையிலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு வலி ரொம்ப இருக்கும், ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கை விரல்களோ கால்களோ நம்ம அசைக்க நினச்சாலுமே நம்மளால் மூமெண்ட்ஸ் பண்ணவே முடியாது. ஸோ இது பெரும்பாலும் பார்த்தோம்னா அந்த குளிர் காலங்கள் வருது இல்லை மழை காலங்கள் ஏற்படுதுன்னும் போது இதோட வலி இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைம்லலாம் இரவு நேரத்தில் கூட வலி தாங்க முடியாமல் ஒரு சிலருக்கு ஃபீவர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம ஆர்ஏ ஃபேக்டர் எவ்வளோங்க இருக்குது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏஎஸ்ஓ டைட்டர், சிஆர்பி இது ரெண்டுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதற்கான தகுந்த சரியான சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது நமக்கு வலி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பொதுவாக நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன உணவுகள் கட்டாயம் நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உணவு முறைகளை நம்ம சாப்பிட்ற எந் இதெல்லாம் சாப்பிட்டா rheumatoid arthritis இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஆனால் இந்த உணவுகள் எல்லாமே கண்டிப்பாக நம்ம தவிர்க்கும் பொழுது தான் இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுபட முடியும். அப்படி என்னென்ன உணவுகள்ங்க நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னா, முதல்ல வாதம் அப்படின்னு சொல்லும்பொழுதே நமக்கே தெரியும், வாதம் சம்பந்தப்பட்ட உணவுகள் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்போது முக்கியமாக கிழங்கு வகைகள், இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே நம்ம கட்டாயம் தவிர்க்க வேண்டும். எந்த கிழங்காக இருந்தாலும் சரி. சிலர் வந்து கேட்குறாங்க, இந்த கருணை கிழங்கு சாப்பிட்லாமா, சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்லாமா அப்படின்னா எல்லா வகையான கிழங்குகளும் நம்ம அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பருப்பு வகைகள். ஸோ அதிகமான வாயு தரக்கூடிய பருப்பு வகைகள் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கவே கூடாது. ஸோ வாரம் ஒரு முறை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் பருப்போ இல்லை சுண்டல் வகைகளை அதிகமாக சேர்த்து சாப்பிடும் பொழுது வாதம் அதிகமாகி இந்த rheumatoid ஆர்ஏ ஃபேக்டரும் நமக்கு அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இதை அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக இந்த காய் வகைகளில் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தோம்னா வாழைக்காய். ஸோ வாழைக்காய் வாழை பிஞ்சாக சாப்பிடும்பொழுது அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் வாழைக்காய் கொஞ்சம் நல்லா பெருசான பிறகு அந்த வாழைக்காயில் வாதம் அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்தது முக்கியமாக கட்டாயம் நம்ம தவிர்க்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா புளி சேர்த்து சாப்பிடுவது. ஸோ பெரும்பாலும் இந்த வாத நோய்கள் இருக்குன்னா புளியை தவிர்த்து நம்ம உணவு எடுத்துக்கும் பொழுது தான் உடலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ புளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தவிர்த்து தவிர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ உணவில் வந்து நிறைய பேர் சாப்பிடணும், புளியை நல்லா வத்த வச்சு ரசம் நல்லா சாப்பிட்றது, இல்லை வத்த குழம்பு. ஸோ இந்த மாதிரி புளி சேர்த்து சாப்பிடும்பொழுது கட்டாயம் நமக்கு வாத நோய்கள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த rheumatoid ஃபேக்டர், ஆர்ஏ ஃபேக்டரும் நமக்கு பிளட்டில் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை அவாய்ட் பண்ணிக்கணும். உப்பு சார்ந்த உணவுகள் வந்து பாதி அளவு தான் நம்ம சாப்பிடணும். ஸோ பாதி அளவு நம்ம உப்பு சார்ந்த உணவுகள் எடுத்துக்கும் பொழுது உடலில் நமக்கு இந்த rheumatoid arthritis அப்படின்ற ப்ராப்ளம் நமக்கு குணமாகும். அதே மாதிரி அதிகமான எண்ணெய் சத்துக்களோ இல்லை அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றோன்னும் போது அதையும் நம்ம தவிர்த்துக்கணும். முக்கியமாக இந்த உணவு முறைகளில் இந்த ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருக்கக்கூடியது, ஊறுகாய் இருக்கட்டும், அதிகமான உப்பு சேர்த்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இந்த உப்பு கண்ட மாதிரியான உணவுகளையும் நம்ம தவிர்க்கணும். ஸோ இது எல்லாமே தவிர்க்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸில் என்னங்க சாப்பிடலாம், எது அவாய்ட் பண்ணலாம், முக்கியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதாவது எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, கருப்பு திராட்சை, இதை எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணும்பொழுது, தவிர்க்கும்பொழுது, கட்டாயம் தவிர்க்கும்பொழுது அடுத்தது நமக்கு வந்து இந்த மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அரிசி வகைகளில் என்ன சாப்பிடலாம்? எல்லா அரிசி வகைகளும் சாப்பிடலாம். அரிசி வந்து நல்லா வேக வைத்து வடித்து சாப்பிடணும். ஒரு சிலர் வந்து ரைஸ் குக்கர்லேயோ இல்லை குக்கர்லேயோ நம்ம வந்து சாதம் வடித்து சாதம் எடுத்து சாப்பிடும்பொழுது அதுவுமே நமக்கு வாதத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ குக்கர் ரைஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவு முறைகள் இரவு நேரத்திலும் கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம உணவு எடுத்துக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாதம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். சரி, இப்போ இந்த rheumatoid arthritis இருக்கக்கூடியவங்க என்ன உணவு எடுத்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப நல்லது, இந்த வாதத்தை வந்து குறைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக பார்த்தோம்னா இந்த வாதத்தை குறைப்பதற்கான சில வழிமுறைகள் இருக்குது. ஸோ அந்த வாதத்தை குறைப்பதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் ஸோ அதிகமாக நம்ம கொத்தவரங்காய், கோவக்காய், இந்த சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முருங்கை. ஸோ இந்த மாதிரி காய்கறிகளை உணவில் சேர்த்து சாப்பிடும்பொழுது வாதம் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். தூதுவளை, அதுக்கப்புறம் இந்த லட்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. தினம்தோறும் இரண்டு கீரைகளாவது நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சூப் மாதிரி குடிக்கும்பொழுது நமக்கு இந்த rheumatoid arthritis இருக்கவங்களுக்கு இது பெஸ்ட்டு ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மறக்காமல் பிரண்டை உணவில் சேர்த்துக்கணும். இந்த லட்சக்கொட்டை கீரை எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி பிரண்டையும் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். பிரண்டை அப்படின்னு சொல்லக்கூடியது எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. சித்த மருத்துவத்தில் இது வந்து பிரண்டை சோரணம், பிரண்டை வடகம், முக்கியமாக பிரண்டை உப்பு, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மருந்து. இதை வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி பிரண்டை சார்ந்த உணவுகளை, மருந்துகளை நம்ம எடுக்கும்பொழுது இந்த ஆர்ஏ rheumatoid arthritis இருக்கவங்களுக்கு மிக சிறந்ததாக இது இருக்கும். அதே மாதிரி தைல வகைகளில் இந்த டெய்லி மறக்காமல் எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய தைல வகைகள் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தணும். இதில் முக்கியமாக மயன தைலம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மயன தைலம் அப்படின்னு சொல்கிற விஷயம் எங்கெல்லாம் நமக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல நல்லா தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஓட்டடம் கொடுக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி வெந்நீர் ஓட்டடம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த வீக்கமானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஆர்ஏ ஃபேக்டர் இருக்க வாதம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு எந்த உணவு எடுக்கலாம், இல்லை எதை தவிர்க்கலாம், எந்த மாதிரியான ஆயில் நம்ம அப்ளை பண்ணலாம். நிறைய எண்ணெய்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா சிற்றாமூட்டி தைலம் இருக்குது, மரமஞ்சள் தைலம் இருக்குது, வாத நாராயண தைலம். ஸோ இது எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கலாம். மயன தைலம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக நமக்கு வந்து பெயின் நிறைய இருக்குங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு ஆர்ஏ ஃபேக்டர் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மயன தைலம் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தைலம் அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒற்றடம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வலியானது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.